அல்லாஹ் மாலிக், அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தாய், ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது இன்றைய தினம் எனக்கான விடியலாக இருக்குமோ என்று ஏங்கி தவிக்கிறாய். என்றுதான் என் நிலை மாறும் சாயப்பா, ஏன் இவ்வளவு சோதனை சாயப்பா என்றும், எனக்கான காலம்தான் எப்போதப்பா என்றும், என்னை துச்சமாக மதிப்பவர்கள் என்னை நல்ல விதமாய் மதிப்பது எப்போதப்பா என்றும், அவர்கள் மத்தியில் நான் நன்றாக வாழ வேண்டும் என்றும் நீ ஒவ்வொரு நாளும் என்னிடம் அழுது முறையிடுவதை நான் அறியாமல் இருப்பேனா? குழந்தாய், உன்னுடைய கர்மாக்களை குறைக்கவே நான் உன்னை இவ்வளவு சோதனை செய்கிறேன். விரைவில் உனது கர்மாக்களை எனது தூணியின் நெருப்பில் இட்டு எரித்து பஸ்மமாக்குவேன். உனது வாழ்க்கையில் உன்னை ஆளும் பெரிய சக்தி உனது மனமும் புத்தியும் தான். மனமானது சஞ்சலம் இல்லாததாயும் புத்தியானது நல்லவற்றை நாடுவதாயும் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையின் நல்ல நேரத்தை இவைகளையே தீர்மானிக்கின்றன. இதை உனது மாயை என்கின்ற விதியானது சூழ்ந்து விட்டால் அதிலே அகப்பட்டுக் கொள்ளும். நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் நீ உபயோகிக்கும் செல்போனில் சேமித்து வைத்துக் கொள்ளும் தகவல்களைப் போல் உனது மண்டையில் நான் வைத்துள்ள மெமரி கார்டில் அவைகளை பதிவு செய்து கொள்ளும். நீ செய்த நல்லது கெட்டதுகளை நியாய தீர்ப்பின் நாளன்று அதிலிருந்து எடை போட்டு பார்க்கப்படுவாய். குற்ற உணர்விலேயே மாட்டி உழன்று உழன்று உன்னை நீயே குற்றவாளி என நீ முடிவு கட்டிக் கொள்ளாதே. அதற்காக உன்னை விட அதிக குற்றம் செய்பவர்களை பார்த்து நடக்காதே. நீ அதை உணர்ந்தால் உன்னை நான் ஒரு யூட்டர்ன் அடிக்க வைத்து எனக்கு பிடித்த பிள்ளையாக மாற்றிக்கொள்ளுவேன். எனவே உன் ஆழ்மனம் ஒரு பக்கம், உன் ஆன்மா ஒரு பக்கம் இழுக்க, இன்னொரு பக்கம் ஏதோ ஒன்று உன்னை தனியே இழுப்பது போல உணர்கிறாய் அல்லவா? அதுதான் மாயை செய்யும் வேலை. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்கின்ற தீபத்தை நான் ஏற்றி விடுவேன். அந்த தீபம் உன் ஒளியாக ஒளிர்விடும். இந்த உலகத்தில் எது எப்படி மாறினாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். உன்னை கைவிடவும் மாட்டேன். உன்னில் எப்போதும் உனது சாயப்பா இருப்பேன்.
எனது பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற எனது செல்லப்பிள்ளையான உனக்கு எப்போதும் எனது ஆசி இருக்கும். இப்படிக்கு உனது வழித்துணை பாபா. அல்லா மாலிக், அல்லா மாலிக், அல்லா மாலிக்.